வணக்கம் மக்களை, நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபத் திருவிழாவின் நான்காம் நாள் இரவு நடந்த நிகழ்வுல தாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சபூதங்களும் சீராக நிற்கிறாங்க. அந்த காட்சிகளை முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு வாகனமாக பார்க்கலாங்க. விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி மோஷிக வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். வாங்க அந்த காட்சிகளை பார்க்கலாம். முருகர் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி மயில் வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்கள் அருள் பார்த்தாரு. வாங்க அந்த காட்சிகளையும் பார்க்கலாம். அண்ணாமலையார் வந்து பார்த்தீங்கன்னா காமதேனு வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்கள் அருள் பார்த்தாரு. வாங்க அந்த காட்சிகளை பார்க்கலாம். அம்மன் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி காமதேனு வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தாருங்க. வாங்க அந்த காட்சிகளை பார்க்கலாம். சண்டிகேஸ்வரர் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி ரிஷப வாகனத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தாருங்க. இதுவரை இந்த வீடியோ தொடர்ந்து பார்த்த அனைவருக்கும் நன்றி. நன்றி, வணக்கம்.